சரத் சார் வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஆறு மூணு இருபத்தி நாலில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பதிமூணு மூணு இருபத்தி நாலில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. பதிமூணுல இருந்து மூணு நாள் கழிச்சு பதினாறு மூணு இருபத்தி நாலில் பயங்கரமான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அம்மா ராதிகா அம்மா கூட சொன்னாங்க, என் பையன் மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் அந்த இதில் சொன்னாங்க. அடுத்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மெச்சூரிட்டி இல்லை அப்படிங்கிறாங்க. மெச்சூரிட்டியை பற்றி நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா வில்லேஜிலலாம் வந்துட்டு நிச்சயமாக வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரடில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் லேடிஸ் வந்து கண்டிப்பாக இவருக்கு தான் போடுவாங்க. அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. கருத்து கணிப்புங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல வந்து பொய்யாக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட சொல்கிறாங்க சென்ட்ரலில் வந்து மோடி வரமாட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது இன்னும் காலம் இருக்குது, இன்னும் நேரம் இருக்குது, எப்படி வேணாலும் மாறும். இந்த மாதிரி சின்ன கவுண்டரில் நான் அவருக்கு வந்து கவுண்டமணி அண்ணா வந்து வேண்டான்னு சொல்லி இது பண்ணார். அப்போ நான் தான் வந்து டைரக்டர்னு சொல்லி அவரை வந்து நடிக்க வச்சேன். சின்ன கவுண்டரில் நடித்ததுனால தான் அவர் வந்து அடுத்து சிங்காரவேலில் நடித்தார். சிங்காரவேலில் நடித்ததுனால தான் அவர் அடுத்து வந்து தேவர் மகனில் நடித்தார். ஸோ அந்த வாய்ப்பு அப்படி தான் போச்சு. எங்கள் அந்நியார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து எதுக்கு அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க, விஜய் சாரை பற்றியோ வடிவேல் சாரை பற்றி பேசாதீங்க.
வணக்கம்.
வணக்கம் பிரவீன்ராஜ்.
விருதுநகரில் இரண்டு பேரும் நட்சத்திர வேட்பாளர்கள், ராதிகா அவர்களும் நிற்கிறாங்க, இப்போது விஜய் பிரபாகர். எப்படி இருந்தது அந்த தேர்தல் களம்?
இல்லை, ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டாப் மோஸ்ட் ஆர்டிஸ்ட். கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷம் நாற்பத்தோரு வருஷம் நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு மேடம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து. இவர் வந்து தம்பி வந்து நடிக்கிறதுக்கு முதல்ல ஆசைப்பட்டார். பட் தம்பி வந்து அவருடைய தம்பி சண்முக பாண்டியன் நடிகர் ஆகிட்டார். பட் இவர் வந்து காலத்தின் கட்டாயம், அது வந்து அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறார், நம்ம அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால நான் வந்து பாலிடிக்ஸுக்கு வந்தேன், ஆனால் என்னைய வந்து நடிகராக பார்க்கணுன்னு தான் அப்பாவுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி அவரே ஒன்று ரெண்டு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கிறார் விஜய பிரபாகரன். பட் என்னென்னா ரெண்டு பேருமே நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விஐபி கேண்டிடேட்டை தான், அது மாற்றுக்கருத்தே கிடையாது. விஜய பிரபாகரன் தம்பி ஆகட்டும், மேடம் ராதிகா மேடமும் ஆகட்டும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, இப்போ சரத் சார் வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ஆறு மூணு இருபத்தி நாலில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பதிமூணு மூணு இருபத்தி நாலில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. பதிமூணுல இருந்து மூணு நாள் கழிச்சு பதினாறு மூணு இருபத்தி நாலில் பயங்கரமான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. விருதுநகரை நான் வச்சுக்கிறேன், என் கட்சி நீ வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி.
இரவு ரெண்டு மணிக்கு ஒரு மாற்றம் நடந்தது.
ஆமாம், ஒரு மாற்றம் நடக்குது. ஸோ வந்து அது சரி, அது எனக்கு தெரிஞ்சு சரத் சார் வந்து அந்த விருதுநகர், ஏன்னா நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, புரட்சி கலைஞர் இல்லைன்னா நான் இல்லை, மவுண்ட் ரோட்டில் நான் வந்துட்டு நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன், அவருடைய மேக்கப் மேன் வந்து சோத்து ராஜுங்கிற ஒரு ஃபோன் பண்ணி உடனே வாங்கன்னு சொன்னார். எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து captain தான், எனக்கு சினிமாவில் மிகச்சிறந்த நண்பர் யாருன்னா captain தான் சொல்லி நிறைய அவர் வந்து பேசியிருக்கிறாரு, இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து சரத் சார் வந்து எனக்கு நீங்கள் விருதுநகர் இல்லாமல் வேற ஒரு தொகுதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போயிருந்தாருன்னா உண்மையிலே வந்து சரத் சார் மிகச்சிறந்த மனிதர்.
சல்யூட் அடிச்சிருப்பீங்க.
சல்யூட் கண்டிப்பாக, அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. பட் அதை அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ வந்துட்டு
பாஜகவுடைய அழுத்தமாக இருக்குமா?
எப்படி சார்?
பாஜகவுடைய அழுத்தமாக இருக்குமா?
அது அது நமக்கு தெரியாது, அது பேக்ரவுண்டில் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாதுல்ல, இருக்கலாம், அது பேக்ரவுண்டில் எது வேணாலும் நடந்திருக்கலாம்.
விருதுநகரில் தான் நீங்கள் போட்டியிடணும் இருக்கலாம்.
ஸோ வேற ஒரு காரணங்கள்லாம் சொல்கிறாங்க, அது நம்ம வந்து மீடியாவில் சொல்ல முடியாது. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அந்த காரணத்தையும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது கூட இருக்கலாம். ஸோ இது வந்து இருந்தாலும் களம்னு வந்துடுச்சு, போட்டின்னு வந்துடுச்சு, நம்ம யாருன்னு நம்ம வந்து பார்க்கக்கூடாது. அதை வந்து வந்து முத நாள் வந்து அந்த நாமினேஷன் தாக்கலப்போ ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்க, கையை கொடுத்துக்கிட்டாங்க. அம்மா ராதிகா அம்மா கூட சொன்னாங்க, என் பையன் மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் அந்த இதில் சொன்னாங்க. அடுத்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மெச்சூரிட்டி இல்லை அப்படிங்கிறாங்க. மெச்சூரிட்டியை பற்றி நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா மெச்சூரிட்டிங்கிறது ஏஜில் வந்து ஒரு சில மெச்சூரிட்டி வரலாம். இப்போ எனக்கு வயசு வந்து அபவ் ஃபிஃப்டி அப்படின்னா எனக்கு ஒரு மெச்சூரிட்டி வரலாம். உங்களுக்கு தேர்ட்டி ப்ளஸ் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கலாம். ப்ளஸ் உங்களுடைய அனுபவம், உலக அனுபவம் வேறு மாதிரி இருக்கும், என்னுடைய உலக அனுபவம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு மெச்சூரிட்டியை பற்றி பேசக்கூடாது. அதில் வந்து அந்த அம்மா வந்து ராதிகா அம்மா வந்து அது பேசுனாங்க, அவர் மெச்சூரிட்டி இல்லைன்னு. என்ன மெச்சூரிட்டி
அனுதாப ஓட்டுக்கள் எல்லாம் அவர் வாங்க பார்க்குறாருன்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
அதுவும் சொன்னாங்க, அதுவும் சொன்னாங்க, அந்த மெச்சூரிட்டியும் சொன்னாங்க, இல்லை அதுவும் சொன்னாங்க, அனுதாபமும் ஓட்டா விழாது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அந்த விமர்சனமாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படிலாம் வந்து நான் சொல்கிறேன், நான் வந்து ரூட் லெவல் வரைக்கும் போகிறேன். வந்து வில்லேஜிலலாம் வந்துட்டு இப்போவும் வந்து பசங்களை வந்து கட்டி பிடிச்சி அழுதாங்க. ஸோ வில்லேஜிலலாம் வந்துட்டு நிச்சயமாக வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரடில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் லேடிஸ் வந்து கண்டிப்பாக இவருக்கு தான் போடுவாங்க. அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. நானே போய் பிரச்சாரத்தில் நான் வந்து போய் பேசும்போதே சொன்னேன், நீங்கள் பாசமாக பணமாக நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு தான் நானே பிரச்சாரத்தில் பேசினேன். ஸோ வந்து என்றைக்குமே வந்து பாசம்தான் ஜெயிக்கும், பணம் வந்து லேட்டாக தான் இதாகும், அது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. முதல்ல பாசம்தான் ஜெயிக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதை அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா வந்து ஒரு வேட்பாளர், இப்போ நானே வந்து மூணு தடவை சட்டமன்ற தேர்தலில் நின்னேன், ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு வேட்பாளரை பற்றி கேட்டாங்கன்னா அதை நாசுக்காக நம்ம அதை பேசி அவாய்ட் பண்ணிட்டு போயிடணும்.
அரசியல் பேசுங்க, அவர் இதை சொல்லி ஓட்டு கேட்குறாரு, நான் இதை சொல்லி ஓட்டு கேட்குறேன்னு நம்ம ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு கேண்டிடேட்டை வந்து நம்ம வந்து வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் எனக்கு அந்த ஸ்கூல் அப்படி, கேப்டனுடைய ஸ்கூல் அப்படி, நான் ஒரு மூணு தடவை எம்எல்ஏ எலெக்ஷனில் நின்றுருக்கிறேன். இப்போ எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கேண்டிடேட்டை பற்றி யாராவது ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம அதை வந்து நாசுக்காக அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவோம்.
அவாய்ட் பண்ணுறீங்க.
அதுதான் அதுதான் புத்திசாலித்தனம். இதில் வந்துட்டு அவருக்கு வந்து மெச்சூரிட்டி இல்லை, அனுதாப ஓட்டை வாங்கிடுவாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு captain இறந்து இன்னைக்கு அபோவ் ஹண்ட்ரட் டேஸ் மேலே ஆகிப்போச்சு, இன்னும் அந்த தாக்கம் இருக்குது. நீங்கள் நீ கோயம்பேடுல போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வர்றாங்க, வந்துட்டு அழுதுட்டு போகிறாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு அரசியல் பிரபலங்களுக்கும் மூத்த நடிகர்களுக்கும் கூட அப்படி ஒரு இது இல்லை. ஏன்னா வந்து நம்ம கண்கூடாவே பார்த்துருக்கோம், அம்மையார் ஆகட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் வந்து அங்கே அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருமே அதை செய்யலை. ஸோ வந்து நீங்கள் கூகுளில் போனால் கூட விஜயகாந்த் டெம்பிள் தான் அதில் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 கம்பேரிசம் அவங்க பண்ணக்கூடாது. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போகணும். இவர் இவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. பட் இவர் வந்து அதை வந்து இவரும் நாசுக்கா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறார்.
தேர்தல் முடிவுகள் குறித்த கருத்து கணிப்புகள்லாம் வந்திருக்கு. அந்த கருத்து கணிப்பு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அதாவது
ஒரு வேறு பெரும் பாதகமாக அமைஞ்சிருக்குல்ல.
இது இல்லை, அதாவது இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்று சொன்னாங்க, ஃபுல் ஃபேவர் திமுகன்னாங்க. இன்பிட்வீனில் சொல்கிறாங்க தேர்ட்டி ப்ளஸ் தான் திமுகன்னாங்க. கொஞ்சம் நெருக்கத்தில் வரும்போது ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பத்திரிக்கை ஆகட்டும் மீடியா ஆகட்டும் ஆளுங்கட்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுங்கட்சி தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இவங்க ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணியிருக்கலாம், இல்லை இவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணியிருக்கலாம். எதுனாலுமே அது நாலாம் தேதி தான் நமக்கு தெரியும், புரியுதுங்களா? அது இவங்க வந்து சொல்கிறது இப்போ வந்து கருத்து கணிப்பு த தந்தியில் தந்தியில் டிவியில் இவ்வளோ சொன்னாங்க, அதில் இவ்வளோ சொன்னாங்க, இதில் இவ்வளோ சொன்னாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து எல்லாமே அனுமானம் தான். இப்போ நான் சொல்லுவேன் இருபது ஏடிஎம்கே கூட்டணி வரும்னு நான் கூட சொல்லலாம். அது எண்ணும் போதெல்லாம் பார்க்கணும்.
கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதியில இருந்து ஒர்க் பண்ணி பல மக்களை சந்தித்து நேரடியாக சொல்லக்கூடிய கருத்து கணிப்பாக இருக்கும். அதில் உண்மை தானே இருக்கும், அப்படி தானே பார்க்கணும்.
இல்லை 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 கருத்து கணிப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் வந்து ஒரு ஊருக்கு ஆறு தொகுதி, ஒரு பாராளுமன்றத்தில் ஆறு தொகுதி இருக்குன்னா ஆறு தொகுதியில் ஒரு தொகுதி பத்து பேர், ஆறு தொகுதியில் அறுபது சாம்பிள் தான் பார்ப்பாங்க. இந்த அறுபது சாம்பிளும் நீங்கள் பார்க்கும்போது அறுபது சாம்பிளும் ஒரே கட்சியை சார்ந்தவனாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? சாம்பிள் அப்படி தான் சொல்லுவாங்க அவங்க. சார் நான் ஒரு பத்து சாம்பிள் பார்த்தேன் சார் ஒரு தொகுதியில், ஆறு தொகுதி அறுபது சாம்பிள் பார்த்தேன் சார். இல்லை ஒரு தொகுதியில் நான் முப்பது சாம்பிள் பார்த்தேன் சார், ஆறு தொகுதியில் நூற்றி எண்பது சாம்பிள் பார்த்தேன் சார். நூற்றி எண்பதில் நூற்றி ஐம்பது ஆளுங்க திமுகவுக்கு ஃபேவராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
அனைத்து கருத்து கணிப்பும் பொய்ன்றீங்க,
பொய்ன்னு நான் சொல்ல வரல, அனைத்து கருத்து கணிப்பும் நான் பொய்ன்னு சொல்ல வரல. கருத்து கணிப்பை கரெக்டாக எடுக்கணுங்கிற, அது நீங்கள் சரியான முறையில் அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து
சரியான முறையில் எடுக்கணுன்றீங்க.
ஒரு சாம்பிள் வந்து ஒரு தொகுதிக்கு வந்து ஒரு பத்தாயிரம் பேர் எடுங்க, ஆறு தொகுதிக்கு அறுபதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர் எடுங்க. சும்மா பத்து பேர் எடுத்துக்கிட்டு கருத்து கணிப்புன்னு சொன்னீங்கன்னா அது எப்படி? அது வீட்டில் இருக்க லேடிஸ்கிட்ட போய் கேளுங்க. வெறும் வெளியில் ரோட்டில் இருக்கிற டீ சாப்பிட்டு இருக்கிற ஜென்ஸ்கிட்ட மட்டும் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கருத்து கணிப்பு வந்து நான் சொல்கிறேன், என்னுடைய அனுமானத்தில் சொல்கிறேன், கருத்து கணிப்பில் வந்து மேக்ஸிமம் லேடிஸ்கிட்ட வந்து கருத்து கணிப்பு எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்களா?
ஆமாம், எயிட்டி பர்சன்ட் வந்து ஜென்ஸ்கிட்ட தான் எடுப்பாங்க. ரோட்டில் நிற்கிற ஜென்ஸ்கிட்ட தான் கருத்து கணிப்பு எடுப்பாங்க. வீட்டில் இருக்கிற லேடிஸ்கிட்ட போய் கேட்கணும்ல, புரியுதுங்களா? அதனால் வந்து கருத்து கணிப்புங்கிறது வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு சாம்பிள் நீங்கள் ஒரு தொகுதிக்கு எடுக்கிறீங்க, ஆறு ஒரு பாராளுமன்றத்தில் ஆறு தொகுதி அப்படின்னா ஒரு ஒரு பல்ஜாக ஒரு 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 பல்காக எடுக்கணும். சும்மா பத்து பத்து பேர் எடுத்துக்கிட்டு அறுபது பேர் எடுத்துக்கிட்டு ஆறு தொகுதியில் அறுபது பேரில் நாற்பது பேர் திமுக காரங்களாக இருந்தால் எனக்கு அவங்களுக்கு ஃபேவராக தான் சொல்லுவாங்க. இல்லை அதில் நாற்பது ஐம்பது பேர் வந்துட்டு ஏடிஎம்கேனா அவங்களுக்கு ஃபேவராக தான் சொல்லுவாங்க. பிஜேபி ஒரு நாற்பது முப்பது பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபேவராக தான் சொல்லுவாங்க. அதனால் கருத்து கணிப்புங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல வந்து பொய்யாக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட சொல்கிறாங்க சென்ட்ரலில் வந்து மோடி வரமாட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது இன்னும் காலம் இருக்குது, இன்னும் நேரம் இருக்குது, எப்படி வேணாலும் மாறும். கருத்து கணிப்புங்கிறது
அந்த இரண்டு மாத இடைவெளின்றது மாற்றத்துக்கு காரணம் இருக்குமா?
சார் அது கஷ்டம் சார். நீங்கள் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, நான் கூட ஒரு இதில் படித்தேன், இவிஎம்ல வந்து எங்கேயோ இருந்து சேட்டலைட்ல இருந்து அப்படியே அங்கேருந்து கொண்டு வந்து இந்த ஓட்டெல்லாம் மாற்றிடலாம். அது எப்படி முடியும்?
அப்படி பார்த்துருந்தா தமிழகத்தில் வந்து அதி திமுக தானே வென்றிருந்தது.
அது எப்படி முடியும்? அது எப்படி முடியும்? அதெல்லாம் வந்து சும்மா பேச்சு. இவிஎம்ல வந்து சேட்டலைட்ல இருந்து அங்கேருந்து
ஒரு சில பேர் வந்து அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்களே, அந்த இவிஎம் மிஷினை வச்சே ப்ரூவ் பண்ணியிருக்காங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பட்டன் தான், ஒரே பட்டன் அமுக்குனா ரெண்டு ஓட்டு விழுது, நாலு ஓட்டு விழுது.
ம்,
சார் உங்களுக்கு ஓட்டு போடும்போது நீங்கள் போய் அதை அமுக்கும்போது அந்த இது வந்து ஏழு செகண்டு நிற்கும் சார். அதில் ஏழு செகண்டில் நி நின்று சைடில் வந்து நீங்கள் அமுக்குன சின்னம் இருக்காங்கிறது பார்க்கலாம். இதில் எப்படி சார் மாறும்? எப்படி மாறும்?
வாய்ப்பு.
இந்த இந்த இவிஎம் மிஷின்ல கண்டுபிடிச்சதில் ஒரு முக்கியமான பங்கு நம்ம ஆள் ஒருத்தருக்கு உண்டு தெரியுமா? அது உங்களுக்கு ரைட்டர் சுஜாதாவுக்கு உண்டு. இந்த இவிஎம் மிஷினை கண்டுபிடிச்சதுல முக்கியமான பங்கு சுஜாதாலாம் சாதாரண ஆளுங்களாங்க. அவருடைய கண்டுபிடிப்பு என்ன அவ்வளோ சோட போயிருமா? அப்படிலாம் கிடையாது. ஏன் இதே இவிஎம் மிஷினை வந்து நான் எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் வந்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொல்கிறாரு ரொம்ப பெஸ்ட்டுங்கிறாரு. இது இதே துரைமுருகன் சார் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாக்கு தான் வேணும்னாரு, இப்போ பெஸ்ட்டுங்கிறாரு. எப்படி அது? ஈ என்னை பொறுத்த வரைக்கும் இவிஎம் மிஷினில் வந்து எதுவும் பண்ணவே முடியாது, சேஞ்ச் பண்ணவே முடியாது. ப்ளஸ் இப்போ சுழற்சி முறையில் அவன் காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சென்ட்ரல் பெட்டாலியன் இருக்கிறாங்க, ஸ்டேட்டு போலீஸ் இருக்குது. இப்போ அங்கே இப்போ நிற்காங்கன்னா சென்ட்ரல் பெட்டாலியனில் பத்து பேர் இருக்காங்கன்னா, ஸ்டேட்டில் பத்து பேர் இருக்காங்கன்னா அங்கேருந்து அஞ்சு பேர் இங்கேருந்து அஞ்சு பேர் மிங்கிள் பண்ணி ஒவ்வொரு ஷிஃப்ட் படி போடுவாங்க. அது எப்படிலாம் மாற்ற முடியுமா? அவன் சீல் வச்சிடுறான், சீலை எடுக்க முடியுமா?
இது எனக்கு தெரிஞ்சு அது நாலாம் தேதி நமக்கு தெரிஞ்சிடும்.
ஜூன் நான்கு முடிவுகள் வெளிவரும். வடிவேல் சாரால உங்களுக்கு பல இடத்துல வாய்ப்புகள் பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்ன நடிக்க வாய்ப்புகள், அது உண்மையா? அது
நான் நேரடியாக பாதிக்கப்பட்டேன். இந்த மாதிரி பராசக்தி படத்தில் சிவாஜி சார் சொன்ன மாதிரி நேரடியாக பாதிக்கப்பட்டேன்.
நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கு.
அது நான் மூணு இடத்துல நான் வந்து பாதிக்கப்பட்டேன். அது நிறைய நம்ம இன்டர்வியூலையும் சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம நேரடியாக என் காது படவே சொல்லியிருக்காரு, அவரை மாற்றிட்டு இவரை போடுங்க அப்படின்னு மூணு படங்கள்ல அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. படிக்காதவன் ஒரு படம், வில்லுன்னு ஒரு படம், அப்புறம் வந்துட்டு அண்ணன் சிங்கமுத்து அண்ணன் பையன் நடித்த படம்னா ம மதுரையா என்ன மானாமதுரை, மூணு படம். மூணு படத்தில் அவர் என் காது படவே சொன்னார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் மட்டும் மாற்றலை, வில்லு மாற்றலை. அதே மாதிரி
நீங்க ஏதோ நடிகர் சங்கத்துல ஏதோ இதை பத்தி குறித்து புகார்கள் எதுவும் செய்யல,
இல்லை எனக்கு நான் வந்து நான் வந்துட்டு நடிகர் சங்கத்தில் வந்து என்னுடைய கார்டை வந்து நான் ரினியூவல் பண்ணலை ரினியூவல் பண்ணலை இருந்திருந்தால் நம்ம வந்து புகார் பண்ணியிருந்துருக்கலாம்.
ரெனியூவல் பண்ணல.
இப்போ நான் சின்னத்துறை நடிகர் சங்கத்தில் இருக்கிறேன், யூனியனில் இருக்கிறேன். பட் அது கேள்விப்பட்டு கேப்டனே வந்து என்ன இந்த மாதிரி பேசினாரான்னு என்னை கூப்பிட்டு எல்லாம் பேசியிருக்கிறாரு. அடுத்தால வந்து அவர் தான் அந்த சமயம் தான் இந்த மாதிரி சொன்னார், சின்ன கவுண்டரில் நான் அவருக்கு வந்து கவுண்டமணி அண்ணா வந்து வேண்டான்னு சொல்லி இது பண்ணார். அப்போ நான் தான் வந்து டேரக்டர்கிட்ட சொல்லி அவரை வந்து நடிக்க வச்சேன். சின்ன கவுண்டரில் நடித்ததுனால தான் அவர் வந்து அடுத்து சிங்காரவேலில் நடித்தார். சிங்காரவேலில் நடித்ததுனால தான் அவர் அடுத்து வந்து தேவர் மகனில் நடித்தார். ஸோ அந்த வாய்ப்பு அப்படி தான் போச்சு. அந்த சின்ன கவுண்டரில் இவர் வாய்ப்பு வாங்கி கொடுக்காம இருந்திருந்தால் இவர் சிங்காரவேலில் நடிச்சிருக்க முடியாது, கமல் சார் கூட காம்பினேஷனில் வந்திருக்க முடியாது, கமல் சார் இவருக்கு தேவர் மகன் கொடுத்துருக்க முடியாது. புரியுதுங்களா? சினிமாங்கிறது லிஃப்ட் லிஃப்ட்டு தான் போய்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து அவர் கேப்டன் அவர்கள் என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன், சின்ன கவுண்டரில் மாற்று துணி கூட கிடையாது, நான் தான் அவருக்கு வந்து வேஷ்டி சட்டெல்லாம் வாங்கி கொடுத்தேங்கிறது தலைவரே என்கிட்ட சொல்லியிருக்கிறார். பட் இதே வந்து எங்கள் அந்நியார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து எதுக்கு அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க, விஜய் சாரை பற்றியோ வடிவேல் சாரை பற்றி பேசாதீங்க, விட்டுருங்க, அது அவங்களுக்கா தெரியும்னு என்னையை கூப்பிட்டு அவங்க வந்து இப்போ கூட பேசினாங்க. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி விஜய் சாரை பற்றியும் வடிவேல் சாரை பற்றிலாம் பேசாதீங்க, விட்டுருங்க, அது அவங்களுக்கா தெரியணும் அப்படின்னு அவங்க அது பெருந்தன்மையாக இது பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ கூட கோர்ட்டில் வந்து இந்த படத்தில் வந்து விஜயகாந்த் சார் வச்சு பண்ணணும்னு சொல்லி இப்போ அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அந்நியார் கூட சொல்லியிருக்காங்க, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக இந்த பேட்டியிலெல்லாம் கூட நான் பார்த்தேன்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்து மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி பிரவீன் அவர்களே.